குயவனே உன் கையில் களிமண்ணா உடைத்து உருவாக்கும். என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, தருகிறேன் உம் கையிலே. என் சித்தமல்ல.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை நாம் தியானிக்கின்ற போது, கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற போது என்ற வார்த்தையின் அடிப்படையிலே மூன்றாவதாக எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு பலமான காரியங்களை சொல்லிக் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் தாம் தெரிந்து கொண்டவர்களோடு கூட, தம்மால் அழைக்கப்பட்டவர்களோடு கூட, தம்முடைய தீர்க்கதரிசிகளோடு கூட பேசுகிறவர் என்பதை எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தின் மூலமாக மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். இங்கே ஆண்டவர் எசேக்கியேல் தீர்க்கதரிசியோடு கூட பேசின பொழுது, இஸ்ரவேல் ஜனத்தார் அண்டைக்கே உன்னை அனுப்புகிறேன், அவர்கள் கடினமான நெற்றியும் முரட்டாட்டமும் உள்ளவர்கள், அவர்கள் கலக வீட்டார், நான் சொல்லும் வார்த்தையை அவர்களுக்கு சொல்லு. ஆவி என்னை உயிரை எடுத்துக்கொண்ட போது கர்த்தருடைய மகிமை பெரிதாய் காணப்பட்டது. மகா இரைச்சலின் சத்தத்தை கேட்டேன். கேபார் நதி அண்டையில் சிறைப்பட்ட மக்கள் மத்தியிலே போய் 7 நாட்கள் நான் தங்கியிருந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை எனக்கு வெளிப்பட்டது. நான் முகங்குப்புற விழுந்து ஆவிக்குள்ளானேன் என்ற ஒரு வார்த்தையை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஏதோ கர்த்தருடைய ஆலயத்திற்கு போய் வருவது மாத்திரமல்ல, ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்ட அனுபவத்திலே நான் கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தத்தோடு கூட காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. குறிப்பாக தம்மால் தெரிந்து கொண்ட தீர்க்கதரிசிகளோடு கூட அவர் பேசுகிறார் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அவர் யாரை குறித்து பேசினாரே என்றால் தம்முடைய ஜனங்களை குறித்து பேசினார், இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொன்னார். இன்றைக்கும் நாம் பார்க்கின்ற பொழுது கிறிஸ்தவர்கள் அல்லது கிறிஸ்தவள் என்று சொல்லுகின்ற கலக வீட்டாரை நாம் பார்க்க முடியும். அவர்கள் ஒருவேளை கடின இருதயம், அது மாத்திரமல்ல கடினமான நெற்றி, முரட்டாட்டம் பண்ணுகிற சிலரை நாம் பார்க்க முடியும். எல்லாரும் அல்ல, எல்லாரும் அல்ல. திருமண்டலத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது சிலர் மாத்திரமே கடினமான நெற்றி, கடினமான இருதயம், முரட்டாட்டம் உள்ள நபர்களாக நாம் பார்க்கிறோம். அவர்கள் அண்டைக்கு கர்த்தர் நம்மை அனுப்புகிறார் என்று வேதத்திலே நாம் தெளிவாக சொல்ல அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, நான் ஆவிக்குள்ளான போது கர்த்தருடைய ஆவியானவர் நான் சொல்லுகிறதை ஜனங்களுக்கு சொல் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய தீர்க்கதரிசி என்பது கர்த்தருடைய தீர்க்கதரிசியானவன் கர்த்தருடைய வாயானவன் என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். கர்த்தர் எதை சொல்லுகிறாரோ அதை சொல்லுகிறவன் தான் கர்த்தருடைய தீர்க்கதரிசி. ஒருவேளை ஜனங்கள் சீர்கெட்டு போயிருக்கின்ற பொழுது, ஜனங்கள் தேவனை விட்டு விலகுகின்ற பொழுது, ஜனங்கள் கடின இருதயம் உடையவர்களாக காணப்படுகின்ற பொழுது கர்த்தர் தீர்க்கதரிசிகளை சபைக்குள்ளே அனுப்புகிறார். சபைக்குள்ளே அனுப்புகிறார். அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைக்கின்ற பொழுது கீழ்ப்படிந்தால் நான் கிருபையாய் ரட்சிக்கப்படுவேன், கிருபையாய் காப்பாற்றப்படுவேன். மாறாக நான் தொடர்ந்து கலக வீட்டாராய் காணப்படுவோமே என்றால் ஆண்டவர் நம்மை தண்டிக்க போதுமானவராக இருக்கிறார். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது கேபார் நதி அண்டையில் உள்ள மக்கள், சிறைப்பட்ட மக்கள் மத்தியிலே நான் போய் 7 நாள் தங்கியிருந்தேன் என்று சொல்லுகிறார். இந்த 7 நாள் என்பது அந்த மக்கள் மத்தியிலே ஆண்டவருக்கு முன்பதாக காத்திருந்த ஒரு அனுபவத்தையும், கர்த்தர் எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு வார்த்தைகளை கொடுத்த ஒரு அனுபவத்தையும், கர்த்தருடைய மகிமை பலமாய் இறங்கின ஒரு அனுபவத்தையும், மீண்டும் தீர்க்கதரிசி ஆவிக்குள்ளான ஒரு அனுபவத்தையும் நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே நீங்களும் நானும் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது, குறிப்பாக தேவனுடைய மனிதர்கள், அழைப்பை பெற்றவர்கள் ஆண்டவருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை தம்முடைய மகிமையினாலே நிரப்புகிறார். நாம் ஆவிக்குள்ளாகிற ஒரு அனுபவத்தையும் ஆண்டவருடைய சத்தத்தையும் கேட்கிற ஒரு உன்னதமான அனுபவத்தை கொடுக்கிறார் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நாம் விசுவாச வாழ்க்கையிலே எந்த நிலைமையிலே நாம் காணப்படுகிறோம்? ஒருவேளை நம்மில் அநேகர் ஊழியராய் இருக்கிறோம்.
அநேக சபை ஊழியர்கள் உண்டு, அநேக போதகர்கள் உண்டு, அநேக மேய்ப்பர்கள் உண்டு, அநேக அப்போஸ்தலர்கள் உண்டு, அநேக தீர்க்கதரிசிகள் உண்டு. ஆனால் இந்த பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டபடி அந்த அனுபவத்திற்குள்ளாக ஆவிக்குள்ளாக மாறுகிற ஒரு அனுபவம், மகிமையினாலே, தேவ மகிமையினாலே நிரப்பப்படுகிற அனுபவம் உடையவர்களாக நம்மில் அநேகர் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அதற்கு கர்த்தருக்கேற்ற பரிசுத்தம், அழைப்பிலே உறுதியாய் காணப்படுதல், ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பார்க்கிற ஒரு பெரிய அனுபவம் இருக்கின்ற பொழுது மெய்யாகவே ஆண்டவர் நம்மோடு கூட பேசி நம்மை பலமாய் நடத்துகிறார். ஆண்டவருடைய கரம் நம் மீது அமரும் போது நாம் ஆவிக்குள்ளான ஒரு அனுபவத்திற்குள்ளே அழைத்து செல்லப்படுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.